Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு மேகனா பொண்ணு வந்துட்டு ரொம்ப நல்லவன்னு பார்த்தாக்கா இவ்வளோ சட்டவிரோதமான ஒரு பொருளெல்லாம் நம்ம கம்பெனியில் வச்சு தமிழை மாட்டி விட பார்க்குறாளே, இப்படி பண்ணியிருக்காளே என்னன்னா கூட இருக்கிற அர்ஜுன் தான் அப்படிலாம் சொல்லி கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அர்ஜுன் தான் இதை செஞ்சான்னு சொல்லிட்டு தெரிஞ்சப்போ கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே மேகனா மேலேயும் அர்ஜுன் மேலேயும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நடேசன் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு இல்லை தமிழ் தான் வேணான்னு சொல்லிட்டாரு, மேகனா வந்து ரொம்ப நல்லவங்க, அர்ஜுன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வந்து வேணான்னு சொல்லி விட சொல்லிட்டாரு, அதனால தான் கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா மேகனா ரொம்ப சோகத்தின் உருவமாக உட்காந்துருக்காங்க. நம்ம கமலாம்மா வந்து பேசுகிறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க. நல்ல விதமான அட்வைஸ் தான் சொல்கிறாங்க கமலாம்மா. நம்ம வந்து யாரையும் பழி வாங்க வேணாமா, நான் உன்னை அப்படியெல்லாம் வளர்க்கல, நீ நல்ல பொண்ணாக தானே இருந்த, நீ வந்து பிஸ்னஸில் வந்துட்டு எல்லாரும் ஒன்றால் வாழ்ந்தவங்க எவ்வளோ பேர், எவ்வளோதோ ஆதரவு இல்லாதவங்களுக்குனா நீ ஹெல்ப் பண்ணியிருக்க, எதுக்காகம்மா இது மாதிரி தமிழ் வந்துட்டு அவன் உன்னை ஏமாத்தினாங்கிறதுக்காக வேண்டி நீ போய் அவனை வந்து கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் நீ போகக்கூடாது, அது தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்து சொல்கிறாங்க. நீ கோவத்தில் டக்குன்னு சொல்லிட்ட, நீ வந்து இந்த மாதிரி வந்துட்டு அவனை ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு அவன் செத்து போயிட்டான், அவன் உயிருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுனாக்கா அந்த பொண்ணு வயிற்றுல குழந்தையோடு இருக்குது, அந்த பாவம்லாம் உன்னை தானே வந்து சேரும், அவன் உன்னை ஏமாத்தினாக்கா அதுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, நம்ம இந்த ஊர்லேயே இருக்க வேணாமா, நீ வந்து நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது, அந்த வேலையை பாரு, இங்கே என்னத்துக்கு நம்ம உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கமலாம்மா நல்ல விதமான ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. அவங்க வளர்த்ததுக்கான ஒரு இது நல்ல சூப்பர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. உடனே அதை பார்த்துட்டு அவங்களும் நான் வந்து உன்னை வளர்த்துருக்கேன், நீ என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்ற, உண்மையிலே நீ என்னை அம்மாவாக நினச்சின்னா நான் சொல்கிறத கேளு, தமிழை பழி வாங்குறதுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாதுமா அப்படின்னோடனே சரிம்மா நான் கோவத்தில் அன்றைக்கி ஏதோ நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு அவங்க அங்கிள்கிட்டையும் அங்கிள் பையனும் அங்கே வராங்க. வந்தோடனே சொல்கிறாங்க மேகனா, இந்த தமிழ் விஷயத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னோடனே ஆள்னா செட் பண்ணியாச்சுமா, நீ ஓகே சொன்னோடனே பண்ண சொல்லிடலாம் அப்படின்னோடனே அதெல்லாம் பண்ண வேணாம், தமிழ் உயிருக்கு எதுவும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ண வேணாம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம், பிஸ்னஸில் தானே அவன் என்னை ஏமாற்றினான், பிஸ்னஸில் வந்துட்டு அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பார்த்துக்கலாம், அவனை அது மாதிரி பண்ணுறதெல்லாம் வேணாம், அடிக்கிறது கொலை பண்ணுற முயற்சியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மேகனா சொல்கிறாங்க. அங்கிள் வந்து இல்லைம்மா ஆள்லாம் ரெடி பண்ணியாச்சுமா, நீ என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னா நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, வேணவே வேணாம், தமிழுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேகனா போயிடுறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிள் போகிறாரு. அங்கிளும் நம்ம தண்டசோறு மாமா அர்ஜுனும் எல்லாம் ஒரே டீமாக மாறிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் உட்காந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி மேகனா வந்து எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டா அப்படின்னு அங்கிள் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அர்ஜுன் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அவன் தமிழ் எனக்கு எவ்வளோ தொல்லை கொடுத்துட்ருக்கான், அவனை காலி பண்ணணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னென்னா ஆள்லாம் செட் பண்ணியாச்சு, இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே அதுதான் எனக்கும் கோவம் வருது, மேகனாவுக்கு இன்னும் தமிழ் மேலே உள்ள பாசம் இன்னும் போகலன்னு நினைக்கிறேன், அவள் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையிலேருந்து விலக பார்க்குறா, விடக்கூடாது, நீ செய், நீ ஆள் செட் பண்ணதாவே இருக்கட்டும், தமிழை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அர்ஜுன் கண்டுபிடிச்சிடுறாரு, அங்கிள் வந்துட்டு எதுக்காக மேகனாவை பழி வாங்கணும்னு நினைக்கிறாருன்ட்டு. நானும் ஆரம்பத்துலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லா விஷயத்துலையும் நீங்கள் மேகனா மேடத்துக்கு ஆப்போசிட்டாக தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே இவர் அங்கிள் வந்து உளறிடுறாரு நம்ம அர்ஜுன்கிட்ட. ஆமாம், அவளோட சொத்து ஃபுல்லாக எனக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன், அதனால தான் அவளை வந்து தமிழ் விஷயத்தில் வந்து தமிழுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் மறைச்சேன். அவள் எப்படியாதும் மென்டலி அப்படியே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு வீட்டுக்குள்ளேயே அடங்கிடுவான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ அவள் வந்துட்டு தைரியமாக இருக்கா, அதனால் வந்துட்டு இந்த கொலை அவன் தமிழை கொலை பண்ணிவிட்டு அந்த கொலை பழியை வந்து மேகனா மேலே போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் சொல்லி கொடுக்குறாரு. உடனே அர்ஜுனன் உடனே விடுவாரா, பிளானெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஓஹோ அப்படி போதா கதை அப்படின்ட்டு, நான் இந்த தமிழை வந்துட்டு உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராத அளவுக்கு போட்டு தள்ளிடுறேன், ஆனால் இதில் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அர்ஜுன் பேசுகிறாரு. ஓ நீ எப்படி வரங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்ட்டு அங்கிள் சொல்கிறாரு. நீ வந்து தமிழை வந்து முடிச்சிரு, ஆளுங்களை எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு பண்ணி முடிச்சிட்டின்னா இப்போ இந்த கம்பெனியை உனக்கு லீஸுக்கு தானே கொடுத்துருக்கோம், அதை உன் பேரில் நான் மாற்றி எழுதி கொடுத்துட்றேன். மேகனா உள்ளே போயிட்டானாக்கா ஜெயிலு உள்ளே போயிடுவா, அந்த சொத்து ஃபுல்லாக என் பேரில் வந்துடும், அந்த இப்போ வந்து இந்த கம்பெனியை வந்து உன் பேரில் நான் மாற்றி எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு அங்கிள் டீலிங் பேசிட்டாங்க. இப்போ தமிழை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ மேகனா வந்து தமிழை ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி பேசுனது என்கிட்ட ரெக்கார்டிங் வச்சுருக்கேன், நாளைக்கு அவளே நான் பண்ண சொல்லலைன்னு சொன்னாலும் தப்பிக்க முடியாது, அந்த வீடியோ இருக்குது சாட்சிக்குன்னு சொல்லி அங்கிள் டீமில் சொல்லிட்டாங்க. அர்ஜுன் வந்து ஓகே சூப்பர் அப்படின்னு அவரும் முடிவு பண்ணிட்டாரு தமிழை போட்டு தள்ளுறதுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா நம்ம நமச்சி பாவம் நமச்சி வந்து அந்த மனுஷன் கையில் காலில் விழுந்து அழுகுறாரு. எல்லாரும் அதே டைலாக்கை திரும்ப பேசுகிறாங்க, அன்னைக்கு பேசுன மாதிரியே அதே டைலாக்கை திரும்ப பேசுகிறாங்க. ஆனால் அவர் நான் எங்கே போவேன், எனக்கு யார் இருக்காங்க, இந்த குடும்பத்தை விட்டால் எனக்கு யாரை தெரியும் அப்படிங்கிற மாதிரி அழுகுறாரு. ஆனால் கோதையம்மாலேருந்து எல்லாருமே கோவமாக தான் இருக்காங்க. சரஸ்வதி வந்து அண்ணன் நான் உங்களை அண்ணன்னு சொல்லி வெறும் வார்த்தையால் சொல்லலை, உண்மையாகவே கூட பிறந்த அண்ணனாக தான் நான் உங்களை நினச்சேன், நீங்கள் வந்து எனக்கு இப்படி துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசுகிறாங்க. தமிழும் வந்து ஆவேசமாக திட்டுறாரு, பிடிச்சி மறுபடியும் வெளியில் பிடிச்சி தள்ளுறாரு. இனிமேல் என் கண்ணு முன்னாடி நின்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னோடனே இவர் உடனே சொல்கிறாரு, நமச்சி சொல்கிறாரு, சரிப்பா நான் உன் நன்மைக்காக தான் செஞ்சேன், என்னை போக சொல்லிட்டீல, உன் கண்ணிலே நான் இனிமேல் முழிக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன், இதுக்கப்புறம் நீ என்னை பார்க்கவே முடியாது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவர் தமிழ் காது பட சொல்லிவிட்டு இவர் வெளியில் போகிறாரு.
இப்போ இதோட தான் முடிக்கிறாங்க. ஆனால் அந்த நமச்சிக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்கலாம். எவ்வளோ தப்பு பண்ணுறாரு நம்ம அர்ஜுனு. அர்ஜுன் வந்து சொல்ல முடியாத தப்பெல்லாம் தமிழ் மேலே கொலை பழியை தூக்கி போட்டார். அந்த வீட்டை விட்டு அனுப்புனார். ஒவ்வொரு தப்புக்கும் தமிழ் மேலே தூக்கி பழியை போடுறாரு. எல்லா தப்பையும் அவரே பண்ணிவிட்டு தமிழ் மேலே பழியை தூக்கி போடுறாரு. அந்த கம்பெனியில் வந்துட்டு என்னென்ன வேலை பார்த்து வச்சார், கம்பெனி வேணா கடத்தினார், லாரி எல்லாமே பண்ணார். அவரையே கோதையம்மா மன்னிச்சுக்கிறாங்க. அவரை அர்ஜுனையே நம்ம தமிழ் மன்னிக்கிறாரு. இந்த சரஸ்வதியே மன்னிக்கிறாங்க அர்ஜுனை, ராகினிக்காக ராகினிக்காகன்னு. அதை விட கம்மியான தப்பு தானே நம்ம நமச்சி பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டார், தமிழுக்கு வந்து அந்த நேரம் வந்து கம்பெனி இல்லைன்னா ஆர்டரை செஞ்சு முடிக்க முடியாது, ஆர்டரு கைவிட்டு போயிடும், ஒரு வழி கிடையாமல் அவர் பொய் சொல்லிட்டார். அதுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடாதா? அர்ஜுன் பண்ணுற அளவுக்கெல்லாம் தப்பு நமச்சி பண்ணலையே. இருந்தாலும் வந்துட்டு அர்ஜுன் வேறு நமச்சி வேறையாக தானே பார்க்குறாங்க. அன்னைக்கு வந்துட்டு வெளியில் வந்து நிற்கும் போது தமிழுக்கு கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணது யார்? அவர் தமிழ் தான் நினச்சி பார்க்கணும். ஆனால் அவர் என்னன்னாக்கா இவர் எதனால் அப்படி பண்ணாருங்கிறத புரிஞ்சிக்கல. தமிழ் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசித்து பார்த்தா நமச்சி மேலே தப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்குவார். ஆனால் நான் சரஸ்வதி சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் அவர்கிட்ட கூட சொல்லியிருக்க தேவையில்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அதை நான் அந்த பிரச்சனையை அப்போவே என்ன பண்ணியிருக்கணுமோ நான் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு அவங்க கேட்குறது நியாயம்தான். ஆனால் நமச்சி இப்போ கூட அந்த மனுஷன் அந்த அங்கிளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்போயாவது சொல்லணும்ல. அங்கிள்கிட்ட அன்றைக்கி நான் சொல்லிட்டேன்ப்பா, தமிழ் உனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த நான் அங்கிள்கிட்ட சொல்லிட்டேன், அங்கிள் தான் மறைச்சிட்டாரு, மேகனாட்ட சொல்ல வேணான்னு சொன்னார். அங்கிள்கிட்ட தான் சொல்லிட்டோமே, இந்த பிரச்சனைக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை வராது, அங்கிள் எப்படியாவது சொல்லிவிடுவார் மேகநாட்டன் தான் நான் நினச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லணும் அவர். அதையும் சொல்லலை. எல்லாமே கடைசியாக தான் சொல்லுவாங்க. நான் ரொம்ப அவசரப்பட்டால் உடனே சொல்லிடுவாங்களா? இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பாவமாக இருந்துச்சு. ஆனால் நமச்சி வந்து அழுவுறதை பார்க்கும்போது தமிழுக்கு வந்துட்டு பயங்கர சப்போர்ட்டில் இருந்தார். இப்போ வரைக்குமே அவர் தமிழுக்கு எந்த விஷயத்திலும் துரோகம் பண்ணல. இந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் அவர் பண்ணார். ஆனால் அந்த விளங்காமல் போன தண்டசோறு மாமாவும் விளங்காமல் போன அர்ஜுனும் எப்போ பார்த்தாலும் தமிழுக்கு கெடுதல் தான் நினைக்கிறாங்க. இப்போ தமிழை வந்துட்டு ஒரே தடியாக க்ளோஸ் பண்ணவும் முடிவு எடுக்கிறாங்க. இந்த உண்மை நாளைக்கு தெரிஞ்சால் கூட நம்ம கோதையம்மா மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க அர்ஜுனை. தமிழை கொலை பண்ணவே ஆள் செட் பண்ணிட்டாரு. இந்த விஷயம் நாளைக்கு வந்து தெரிஞ்சு அர்ஜுன் தான் இதை கொலை பண்ண முயற்சி பண்ணாருன்னு தெரிஞ்சால் கூட அர்ஜுனை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா வந்து அர்ஜுன் வந்து ராகினியோட புருஷன். ராகினியோட புருஷங்கிற ஒரே ஒரு அந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு அவர் இன்னும் எவ்வளோ தப்பு தான் பண்ணுவாருன்னு தெரில, அதை ஏற்றுக்குவாங்கன்னு தெரில. இவங்களும் இவ்வளோ கூட ஒரு இவ்வளோ ஒரு கெட்டவன் நம்ம பொண்ணுக்கு புருஷனாக இருக்கானே, நாளைக்கு இதே இவன் சொத்தை வந்துட்டு ராகினி பேர்லேருந்து மாற்றி எழுதிக்கிட்டு ராகினியை கொலை பண்ண எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு யோசிக்கவே மாட்றாங்களே அவங்க. யோசிக்கவே யோசிக்கிறது கிடையாது. அர்ஜுன் மட்டும் என்ன தப்பு பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க அந்த வீட்டில். பார்க்கலாம் தமிழும் சரஸ்வதியில் இனிமேல் என்ன நடக்க போகுது. ஆனால் மேகனா வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வேணாம் பிரச்சனைன்னா அவங்க வேணான்ட்டாங்க. ஆனால் வந்து இந்த அங்கிள் இருக்கார வில்ல அம்மா இப்போ அர்ஜுனும் நம்ம வில்லன் சாரும் ஜோடி சேர்ந்துட்டாங்க. பார்க்கலாம் தமிழை என்ன பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் மேலே பழியை தூக்கி போட போகிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன இப்போ மேகனா மேலே பழியை தூக்கி போடுவாங்க. அடுத்து அதை தமிழும் சரஸ்வதியும் மேகனா தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு வெளியில் எடுக்கிறப்ப தான் தெரிய போகுது இதுக்கெல்லாம் மெயின் காரணம் யார், நம்ம வந்து நல்லவங்களெல்லாம் வந்து நம்ம இதை மாதிரி கஷ்டப்படுத்திட்டோமேன்னு சொல்லிட்டு மேகனா வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி கதையை கொண்டாடுவாங்க. பார்க்கலாம், அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.